ரெண்டாவது பாசுரத்துல பாவை நோம்புல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை நமக்கு எடுத்துரைக்கிறாங்க ஆண்டாள். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கீரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி. உலக மக்களே, பாவை நோம்புக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை கேளுங்க. பாற்கடல்ல மென்மையா உறங்கும் பரமனோட திருவடிகளை புகழ்ந்து பாடுவோம். நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மை இட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம். இந்த நாட்கள்ல நம்ம நெய் உண்ணக்கூடாது, பாலும் பருகக்கூடாது, அதிகாலையிலேயே நீராடிடணும். கண்ணுக்கு மையும் தீட்டக்கூடாது, கூந்தல்ல மலரும் சூடக்கூடாது. செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய். செய்யத்தகாத செயல்களை செய்யக்கூடாது. கோல் மூட்டுறது, பொய் பேசுறது போன்ற பேசத்தகாத வார்த்தைகளையும் பேசக்கூடாது. மனதார தர்மம் செஞ்சு நம்மள நாடி வந்து பிச்சை கேட்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பொருட்களை கொடுத்து உதவணும். மார்கழி நோம்புல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை நான் சொன்னதை எண்ணி மகிழ்ந்து கேட்டு அதை நல்லா உங்க நினைவுல வச்சுக்கோங்க.